பாரதி ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியாவது அப்பாவையும் அம்மாவையும் வந்து சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக தமிழ் வந்து இந்த பக்கம் தன்னோட தம்பியை வச்சு திட்டம் போட்டு கரெக்டாக ஆதியை வந்து அவங்க ரூம்லேயே வந்து இங்கே தூங்க வைக்கிறதுக்காக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரையும் பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் தமிழ் வந்து எப்படியாவது இவங்க வந்து மனசு விட்டு பேசி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு முயற்சி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பசங்களும் தூங்குனதுக்கப்புறமா ஆதி வந்து கரெக்டாக வந்து வெளியில் போனதுக்கப்புறம் மித்ரா வந்து கரெக்டாக இங்கே என் கூட பைக்கில் வா, வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து ஐஸ்கிரீம் வாங்குற கடைக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் வந்து பைக்கில் உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே மித்ராவோட தங்கச்சியும் சரி அதே மாதிரி மனோ ரெண்டு பேரும் வந்து இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஐஸ்கிரீம் வாங்க சொல்லிட்டு. இந்த பக்கம் வேண்டாம் வேண்டாம் வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு, நான் தானே முதலாளி, நான் சொன்னால் நீ எனக்கு வாங்கிட்டு வரணும், போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஆதியும் சரி மித்ரா ரெண்டு பேரையும் பார்த்தோன்னா டக்குன்னு வந்து முகத்தை முடிக்கிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஆதி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. ஏன்னா ஏன் எங்களை பார்த்துட்டு இவ்வளோ வேகமாக போகிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை நாங்கள் ஒரு விஷயமா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆதிக்கிட்ட வந்து ஆதி கண்டுபிடிச்சாலும் வெளியில் காட்டி மாட்டிக்க விடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து வண்டி நம்பர் பிளேட்டை வச்சே வந்து ஆதி வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க. இருந்தாலும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க, மித்ராவுக்கு தெரியக்கூடாதுன்ட்டு அவங்கள வந்து போக சொல்லிவிட்டு இந்த பக்கம் அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோடனே கரெக்டாக மித்ரா வளைச்சிக்கிட்டு இந்த பக்கம் காரில் வந்து கிளம்பி போயிட்டுருக்கான். ஆதி இப்போ காலையிலேருந்து நானும் கேட்குறேன், ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வண்டியில் அழைச்சிட்டு இங்கே வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப யார் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறப்ப சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆதி எனக்கு வந்து இப்போயாவது சொல்லு, யாரோ வீட்டுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு. யாரோ வீட்டுக்கு கிடையாது, இந்த வீட்டில் தான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தெரிய போகுது அப்படின்னு போய் யார் வீட்டுக்கு வந்திருக்கோன்னு இந்த பக்கம் லதா வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யார் லதா அப்படின்னு கேட்குறப்ப பாரதியோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லணுன்னு இந்த பக்கம் தூக்கி வாரி போடுது. ஏன்னா இவன் வந்து பார்த்தாலே தெரிஞ்சு போயிடுமே, வாங்க ஆதி அப்படின்னு சொல்லிட்டா என்ன செய்யறது? ஒரே வார்த்தையில் வந்து எப்படி இருக்கா பாரதி உங்கள் பொண்டாட்டி அப்படின்னு கேட்டால் நம்ம கண்ட கனவு எல்லாம் வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பயந்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அந்த வீட்டில் வந்து வேலை செய்கிறவங்க வராங்க. வந்தோடனே யார் சார் நீங்கள் அப்படிங்கிறப்ப, இல்லை நான் லதாவை பார்க்கணும், லதாவும் அவங்க ஹஸ்பண்டும் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க, இப்போதைக்கு இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அப்படிங்களா சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தண்ணி கேட்ட கேப்பில் வந்து சுற்றி முற்றி வீட்டை பார்க்குறாங்க. பார்த்தா அந்த வீட்டில் வந்து கரெக்டாக வந்து மேலே கரெக்டாக ஒரு ஆல்பம் இருக்குது. அந்த ஆல்பத்தில் வந்து கரெக்டாக திறந்து பார்க்குறாங்கன்னே சொல்லிடலாம். திறந்து பார்த்தா அப்போ தான் வந்து லதாவோட கல்யாணம் வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா ஆதியும் சரி பாரதி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இவங்க வந்து ஃப்ரெண்டு இல்லையா, அதுக்காக பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் வந்து கரெக்டாக ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் நிற்கிறத வந்து பார்த்துட்டாப்புல நம்ம ஆதி ஒரே ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க ரெண்டு பேரும். எப்படி ஜோடியாக வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸில் வந்து இருக்கோமே, பாரதி வந்து எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் தான் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்ச மாதிரி ஆசீர்வாதம் வாங்குறாங்க எங்ககிட்ட அப்படின்னா இத்தனை நாள் வந்து பாரதி என்ன தெரியாதுன்னு சொன்னது எல்லாமே வந்து பொய்யா? அப்போ அவங்களுக்கு வந்து எதுக்காக வந்து என்னை தெரிஞ்சிருந்தும் தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கும் எனக்கும் என்ன உறவு? எனக்கு ஒன்றுமே புரியலை, ஒரே குழப்பமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நான் வீட்டுக்கு போய் அவங்கக்கிட்ட நேருக்கு நேராகவே கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக இங்கே வந்து ஆதி கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. மித்ராக்கா என்ன இது குழப்பத்து மேலே குழப்பமாக இருக்குது, இவனுக்கு வந்து எந்த விஷயமும் தெரியக்கூடாதுன்னு நினச்சி தான் நல்ல வேளை அந்த லதா இல்லையேன்னு நினச்சா அந்த லதா இருந்திருந்தால் கூட நம்ம சமாளிச்சிருக்கலாம் போல். ஆனால் இப்படி ஒரு விஷயத்த வந்து ஆதி ஆல்பத்தை வந்து பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க கரெக்டாக வராங்க. வந்ததுக்கப்புறம் காரை நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் வந்த உடனே வந்து இங்கே மாடியில் வந்து துணி எல்லாத்தையும் வந்து மடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சரி, இந்த பக்கம் அலமேலு பாட்டி கரெக்டாக வந்து ஆதி வந்து ரூம் கதவை வந்து திறந்துட்டு இந்த பக்கம் ரூம் கதவை சாத்திடுறாங்க. மித்ரா வந்து வாசல்லே நிற்கிற மாதிரி ஆகிடுது. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. பாரதி, என்கிட்ட எதுக்காக வந்து இப்படிலாம் ஒரு விஷயத்தை வந்து மறைச்சிங்க? இதை வந்து நான் உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நான் மறைச்சேன், எனக்கு ஒன்றுமே புரியல, நீங்கள் பேசுகிறது சும்மா நடிக்காதீங்க, 3 பேரையும் தான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்றப்ப, என்ன தம்பி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? ஆமாம், இவங்களுக்கு வந்து என்னை முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, இவங்க ஃப்ரெண்டு லதாவை வீட்டுக்கு நான் இப்போ போயிட்டு தான் வரேன் அப்படின்னு. ஆஹா, லதா ஏதாவது உளறிட்டாளா அப்படின்னு வந்து இந்த பக்கம் வந்து பாரதி வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, லதா என்ன சொன்னா அப்படின்னா அவங்க இங்கே இந்த ஊரில் இல்லைன்னொன்னே அப்போ தான் வந்து நிம்மதியாக பெருமூச்சு விட்றாங்க. ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, அவங்க வேணால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்களுக்கு கல்யாணம் நடத்தி வச்சோங்கிறத எனக்கு நல்லாவே தெரியும். மரியாதையாக சொல்லுங்கள், உங்களுக்கும் எனக்கும் வந்து என்ன சம்பந்தம், என்ன உறவு, நீங்கள் சொல்கிறீங்களா இல்லை வந்து நானாக வந்து கண்டுபிடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோன்னா இந்த பக்கம் பாட்டியும் சரி இந்த பக்கம் லக்ஷ்மி அம்மாவும் சந்தோஷப்படுறாங்க. இதுக்காக தானே நான் இத்தனை நாள் காத்திருந்தேன், இவன் வாயாலேயே வந்து கேட்டுட்டானே, இப்போயாவது உண்மையை சொல்லு பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் எதுவும் பேச முடியாமல் பாரதிக்கு அமைதியாக இருக்கிறத பார்த்து சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப கேட்டோன்னே அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வாசலில் வந்து மித்ரா வந்து அவங்க அண்ணங்கிட்ட போய் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்து போயிடுச்சு, கை மீறி போயிட்டுருக்கு, அவன் வந்து பாரதி ரூமுக்கு போயிருக்கான் கோவமாக, ஆதி எனக்கு எப்படியாவது வந்து அவங்கள வந்து தடுக்கணும், அதுக்கு நீ தான் வந்து உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, இருமா நானும் வரேன், வந்து கதவை தட்டி அவங்க பேசுகிறத முதல்ல தடுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.